ரமலானின் இரவு நேர தொழுகையில் 2 ரகாத்துகளை தொழுவதற்கு 20 நிமிடங்களை இமாம் எடுத்துக்கொள்கிறார். இதனால பின்பற்றி தொழக்கூடிய மக்களிடத்துல சர்ச்சை ஏற்பட்டு ஒரு சாரார் வந்து என்ன சொல்றாங்கன்னா 10 நிமிஷத்து தொழுகை முடியுங்கிறாங்க. மற்றொரு சாரார் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேர தொழுகையை நீட்டமாக தான் தொழுதுருக்காங்க ரமலானில், அதனால நாங்கள் நீட்டமாக தான் தொழுவோம், நீங்கள் வந்துட்டு உங்களால் முடியலன்னா அமர்ந்து தொழுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு மறு சாரார் வந்து நாங்கள் அமர்ந்தெல்லாம் தொழ மாட்டோம், நாங்கள் நின்று தான் தொழுவோம், ஆனால் நீங்கள் வந்து 10 நிமிஷமாக சுருக்குங்க, 20 நிமிஷம் ரொம்ப லாங்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது குறித்து ஒரு மார்க்கம் நமக்கு எப்படி வழிகாட்டுது, இதனுடைய தீர்வு என்னன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2331. அதாவது ரமலானுடைய இந்த இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் அது கடமையான ஒரு தொழுகை கிடையாது என்பதை முதல்ல நம்ம வந்துட்டு கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானில் இந்த இரவு தொழுகை குறித்து நமக்கு எப்படி வழிகாட்டியிருக்கிறாங்க? இது புகாரினுடைய 7290வது செய்தியாக இடம்பெற்றிருக்கு. ஜைத் இப்னு சாபித் அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சஹாபாக்கள்லாம் பள்ளியில் குழுமி இருக்கிறாங்க, இரவு தொழுகை ரமலானில் இரவு தொழுகையை தொலை வைக்கிறாங்க இமாம் ஜமாத்தோட. ரெண்டாவது நாள் தொலை வைக்கிறாங்க, மூன்றாவது நாளும் தொலை வைக்கிறாங்க, நான்காவது நாள் மக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணும்ட்டே வரல. எந்த அளவுக்குன்னா சஹாபாக்கள்லாம் சத்தம் எழுப்புறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் கேட்குது. இன்னும் சிலர் வந்து சிறு கற்களையும் கூட எடுத்து வீசுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை நோக்கி. ஆனாலும் கூட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பிறகு வந்து சொல்றாங்க, தொலை வைக்கிறதுக்கு வராம, மா ஜாலபிக்கும் உள்ளதி ரஐத்து மின் சனியக்கும், நீங்க செய்த செயல்களை எனக்கு தெரியாம இல்லை, நான் பார்த்தேன். ஹத்தா ஹஷீதா ஐ யுக்தப அலைக்கும் வலவு குதிப அலைக்கும் மா கும் தும்பே, ஆனால் அல்லாஹ் வந்துட்டு இந்த இரவு தொழுகையை உங்கள் மீது கடமையாக்கி அதை நீங்கள் தொழ முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ, ஆனால் ரொம்ப சிரமமாகி நீங்கள் அது தொழ முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ என நான் அஞ்சுகிறேன் என்ற கருத்துப்பட நபிசம் சொல்கிறாங்க. சொன்ன பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபசல்லு ஐயோ ஹன்னாசு ஃபி புயூதிக்கும், எனவே மக்களே உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுதுவாங்க. ஃபைன்ன அஃதல சலாத்தில் மரி ஃபி பைத்திஹி இல்ல சலாத்தல் மக்தூபா, ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டில் தொழக்கூடிய தொழுகை தான் சேர்ந்தது, கடமையான தொழுகையை தவிரன்ட்டாங்க. அப்போ ஐவேளை ஃபர்லான தொழுகையா நாம் வந்து பள்ளிவாசலில் தான் போய் தொழுகணும் இமாம் ஜமாத்தாக, சரிங்களா? ஆனால் அதே சமயம் அது வல்லாத ஒரு நஃபில் தொழுகையா, சுன்னத்தான தொழுகையா, ஃபஜருக்கு முன் சுன்னத்து, இஷாக்கு பின் சுன்னத், எல்லாமே வீட்டில் தொழுவது தான் சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் தொழுதுருக்கிறாங்க, மக்களுக்கும் அதுதான் ஏவி இருக்கிறாங்க. அப்போ முதலாவதாக நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட வேண்டிய செய்தி, அதிகமாக யாரும் சொல்லாத செய்தி இந்த ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்ன? இரவு தொழுகையா, ரமலான்ல இரவு தொழுகையாகட்டும், ரமலான் அல்லாத நேரத்திலே ஆகட்டும், வீட்டில் தொழுவது தான் சிறந்தது, அதற்கு தான் முக்கியத்துவம் அளிக்கணும். அதே நேரத்தில் பள்ளிவாசலில் ஒருவர் அந்த மாதிரி இமாம் ஜமாத்தோட எல்லா உலகத்தில் எல்லா பள்ளிவாசலும் அப்படி தான் வந்துட்டு ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யலாமானா அதுக்கு அடிப்படை உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நாட்கள் தொலை வச்சிருக்காங்கிறனால அந்த மாதிரியும் செயல்பட்டு கொள்ளலாம். ஆனாலும் வீட்டில் தொழுவதற்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஜமாத்தெல்லாம் தொலை வச்சுட்டு அதுக்கப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, என்ன வீட்டில் தொழுவது சிறந்துங்கிறாங்க. அப்போ அதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரத்தில் சிலர் வந்து விரும்பி பள்ளிவாசல் அந்த மாதிரி ஏற்பாடு செஞ்சு தொழுவுறாங்களா, அதுவும் தொழுதுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம என்ன மனசில் வச்சிருக்கொள்ளக்கூடாதுன்னா, பள்ளிவாசலில் வந்து தான் இமாம் ஜமாத்தை தொழுவணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது. சரி, அடுத்து மிக முக்கியமாக இந்த ஒரு சர்ச்சைக்கு நம்ம தீர்வு காணணும்னா, நம்ம என்ன நம்ம கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த இரவு தொழுகையை தொழுதுருக்காங்கிறத நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நீட்டமாக தொழுதுருக்கிறாங்க. தனியாக தொழுதும் போது ரொம்ப நீட்டமாக தொழுதுருக்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியும். அதே போல் சில சமயம் வந்துட்டு ஒரு ஹதீஸில் எப்படி வரும் அப்படின்னாக்கா, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக தொழுதுட்டு இருக்கும்போது அவங்களா போய் வாலண்டியராக ஜாயின் ஆவாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சூரா பக்ராவை ஓதுவாங்க, அதற்கு பிறகு சூரா நிசாவை ஓதுவாங்க, பிறகு சூரா ஆல இம்ரான் ஓதுவாங்க. இவ்வளவு நீட்டம் எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ பின்னாடி ஒருத்தர் தொழுறாங்களே அப்படிங்கிறதுக்காக சுருக்குனாங்களா? ஏன்னா இப்போ உங்களை சிலர் சொன்னாங்கன்னு சொல்லுங்களேன், பள்ளிவாசல்ல வந்துட்டு அதாவது இப்போ இமாம் வந்துட்டு சுருக்க தொழுகணும் அப்படின்ற ஒரு வாதத்தை சிலர் வந்து முன்வைப்பார்களே, ஆனால் அது இந்த இரவு தொழுகையெல்லாம் பொருந்தாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்லி தான் இருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க, இதா சல்ல அஹதுக்கும் லின்னாசி ஃபல் யுஹஃபிஃப், உங்களை மக்களை உங்களை ஒரு இமாமாக இருந்து மக்களுக்கு தொழுவிப்பாரே ஆனால் அவர் சுருக்கமாக தொழுவைக்கட்டும். ஃபைன்ன மின்ஹும் லைஃப வ சகீம வ கபீர், ஏனென்றால் மக்கள் மத்தியில் பலகீனமானவர்கள் இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, பெரியவர்கள் வயோதிகர்கள் இருப்பாங்க. இதா சல்ல அஹதுக்கும் லி நஃப்சிஹி ஃபல் யுதவ்வில் மாஷா, ஆனால் ஒருத்தர் தனியாக தொழுணும்னு நினைக்கிறாரா, அவர் எவ்வளவு விரும்பணுமோ அந்த மாதிரி நீட்டமாக தொழுதுக்கோங்க, பிரச்சனை இல்லை என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. புகாரின் 703 ஹதீஸ் இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக நின்று என்ன செய்கிறாங்க, அவங்க தொழுவுறாங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு இன்னொருத்தர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க இருக்காங்க, அவங்களுடைய தொழுகை அவங்க சுருக்கிட்டாங்களா? கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைந்து தொழுகணும்னு மார்க்கத்தில் கட்டாயம் கிடையாது. நீங்களா வந்து ஜாயின் ஆனீங்கன்னா அதற்காக வேண்டி நான் வந்து என்னுடைய தொழுகை ஏன் சுருக்கணும் என்பதை போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீட்டமாக ஒதுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இந்த ஒரு ஹதீஸையும் நம்ம ஆதாரமாக கொள்ளலாம். மற்றொரு ஹதீஸ் என்னன்னாக்கா, அபுதாவுடைய 1167வது இலக்கத்தில் உள்ள ஒரு செய்தி. இதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கால் இரவுங்கிற அளவுக்கு தொலை வைக்கிறாங்க. அடுத்த நாள் பாதி இரவுங்கிற அளவுக்கு தொலை வைக்கிறாங்க. அதற்கு அடுத்த நாள் வந்துட்டு கிட்டத்தட்ட சஹரே மிஸ் ஆயிருமாங்கிற அளவுக்கு தொலை வைக்கிறாங்க. எல்லாம் ரமலானோட இரவு தொழுகை பற்றி வரக்கூடிய ஹதீஸ். அப்போ எவ்வளோ நீட்டமாக தொலை வச்சிருக்காங்கன்னு பாருங்க. தனியாக தொழுவது மட்டும் இல்லை, இமாம் ஜமாத்தா தானே, சஹாபாக்கள் பின்பற்றி தொழும் பொழுதே பாதி இரவு அதாவது கிட்டத்தட்ட சஹர் மிஸ் ஆகுங்கிற அளவுக்கு இவ்வளோ நீட்டமாக தொலை வச்சிருக்கிறாங்களே. அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு இமாமா நிற்கக்கூடியவர் வந்து 20 நிமிஷம் வந்துட்டு தொலை வைக்கணும்னு நினைப்பாரு, ஆனால் அது தவறு கிடையாது. உங்களால் பின்பற்றி தொழ முடியலன்னா அங்கே போய் தொழாதீங்க. அவரை மாறாக அதை விட்டுட்டு நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னாக்கா, இமாமை நீங்கள் வந்து சுருக்கமாக தொழுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஃபர்லான தொழுகையா, அதுக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா சுருக்கமாக தொழுகைங்கிறதால ஃபர்லான தொழுகைக்கு, ஏன்னா அவருடைய செயலிலிருந்து விளக்கமாயிருச்சுல, ஃபர்லான தொழுகை மக்களுக்கு எளிமையாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைப்பாங்க, இமாமை தொலை வைப்பவர்களுக்கும் அந்த மாதிரி தான் கட்டளையிட்டாங்க. ஆனால் இரவு தொழுகையை அவங்க எப்படி அப்படி தொழுவலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீட்டமாக தொழுதுருக்கிறாங்க. அவங்க தனியாக தொழும்பொழுதும் அப்படி தான் தொழுதுருக்கிறாங்க, ஜமாத்தா தொழும் பொழுதும் நீட்டமாக தான் தொழுதுருக்கிறாங்க. எனவே நாம் அதன் அந்த ஒரு அடிப்படையில் சுன்னத்தில் அடிப்படை இருக்குது அந்த மாதிரி செயல்படுவதற்கு. ஏன்னா அந்த மாதிரி நீட்டமாக ஒருத்தர் தொழுகிறாங்க, அதை பின்பற்றி தொழக்கூடிய மக்களையும் ஒரு சரா விரும்புகிறாங்கன்னா அங்கே போய் நின்று நீ 10 நிமிஷத்தை தொழு, 5 நிமிஷம் தொழுன்னு சொல்வதுங்கிறது முறை கிடையாது. உங்களால் முடியலன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, எங்கே 10 நிமிஷம் தொலை வைக்கிறாங்களோ அந்த பள்ளிக்கு போய் தொழுதுக்கோங்க, அல்லது வீட்டில் உட்காந்து தொழுங்க, அது சிறந்தது. அதை விடுத்து இங்கே வந்து வாக்குவாதம் பண்ணி நான் உட்காந்தும் கூட தொழ மாட்டேன், என்னால் முடியலன்னா கூட நீ என்ன செய்ய மாட்டேன், உட்காந்து தொழ மாட்டேன், நீ நான் சொல்கிறத கேளு, 10 நிமிஷத்தை நீங்கள் தொழு அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் வாதத்தை முன் வைக்கிறாங்களே, இப்படி சொல்லக்கூடியவர்கள் தான் வந்துட்டு இந்த விவகாரத்தில் தவறு இழைக்கிறாங்க. எனவே இந்த சரியான ஹதீஸ் தான் நமக்கு வந்துட்டு வழிகாட்டி, குர்ஆன் தான் நமக்கு வழிகாட்டி, சரியான ஹதீஸ்களை வழிகாட்டிங்கிறதை மனதில் கொள்வோமே ஆனால் இதில் ஈஸியான தீர்வு நமக்கு கிடைச்சிரும். என்ன, இந்த மாதிரி இரவு தொழுகை என்பது வீட்டில் தொழுவது சிறந்தது. அல்லது இமாம் ஜமாத்தை வந்து தொழுவுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் போய் இமாமுக்கு போய் நீங்கள் வந்துட்டு சுருக்கமாக தொழுவீங்க அப்படி இப்படின்னு சொல்வதுங்கிறது சரி கிடையாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நீட்டமாக, ரொம்ப நீட்டமாக தொலை வச்சிருக்கிறாங்க. முடியலைன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கோங்க, அதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி மற்றொரு பள்ளிவாசல் இருக்குது, அந்த பள்ளிவாசலில் வந்துட்டு இந்த இரவு தொழுகையே நடைபெறது இல்லைன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பள்ளிவாசலே கிடையாதுன்னு வைங்களேன். ரமலான்லேயே வந்துட்டு இஷா தொழுகை மட்டும் நடைபெறுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மக்கள் மத்தியில் தராவின்னு அழைக்கப்படுதில்ல, அதுவாகட்டும், ஹதீஸுகளில் வரக்கூடிய அந்த கியாமுல் லைல், சலாத்துல் லைல், அதெல்லாம் ஒரே தொழுகை தான் பல்வேறு பேர்களில் சொல்லப்படுது. அப்போ அந்த தொழுகை வந்து ஒரு பள்ளிவாசல் நடைபெறலாம், அது பெரிய பாவம் மாதிரி, என்ன இதுவும் பள்ளிவாசலாங்கிற மாதிரி எல்லாம் மக்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு மக்களுக்கு வந்துட்டு நினைப்பு போகும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றியாதான் அந்த மாதிரியான பள்ளியிலையும் அந்த மாதிரியான நிலை, அந்த மாதிரி பள்ளிவாசலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தின் அடிப்படையில் இயங்குதுன்னு தான் வருமே தவிர தவறு செய்தது என்ற ஒரு அடிப்படையில் வராது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தொழுவது சிறந்துங்கிறாங்க. நம்ம இதை நம்ம கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி இமாமுக்கு போய் நீ சுருக்கி தொழுவை அப்படின்னு சொல்லுவதுங்கிறது இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் நாம் செய்யக்கூடாது. ஃபர்லு தொழுகைக்கு வேணால் இமாம் இடத்துல சுருக்கமாக தொழுவைங்க என்று தாராளமாக நம்ம சொல்லலாம்.